MahatmaGandhi நமது தேசத்தின் அடையாளம், நமது தேசத்தின் மனச்சான்று, நமது தேசத்தின் குன்று விளக்கு. மகாத்மா ஒரு யாத்திரை மனிதர். பயணத்தின் மூலமே மானுட விடுதலைக்கான விதையாக மாறினார். தென்னாப்பிரிக்க பயணத்தில் ஏற்பட்ட திருப்புமுனை மானுட விடுதலைக்கான துருப்புச் சீட்டாய் மாற்றியது. வெள்ளை ஆதிக்கத்திற்கு எதிரான ஒரு தொடக்கத்தை ரயில் யாத்திரை ஏற்படுத்தி கொடுத்தது. நீதிமன்றத்தில் வாதாடும் தொழிலுக்காக படித்தவர் மக்கள் மன்றத்தில் வாதாடுவதற்கான மானுடராய் மாறினார்.
எங்கள் காந்தம் நீரே.
அவருள் ஏற்பட்ட மாற்றம் இந்திய விடுதலைக்கான புதிய தொடக்கமாக மாறியது. அவர் உள்ளம் விடுதலைக்காக துடித்தது. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் செய்ய அகிம்சை என்ற ஆயுதம் எடுத்து புறப்பட்டார். அன்பு கேடயமாக மாறியது. அகத்திலும் புறத்திலும் அறம் ராட்டினமாகச் சுழன்றது. செய் அல்லது செத்து மடிய தடியூன்றி நடந்தார். ஆடை குறைப்பு மூலம் சாமானியர்களின் சாமானியராய் சமர் செய்தார். அந்த மெலிந்த தேகத்தின் பின்னால் தேசமே திரண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி நோக்கி சென்ற பயணம் விடுதலையின் மூல விதையானது. தண்டி யாத்திரை நாடெங்கும் பரவியது.
காந்தியாரே.
வெள்ளை ஆதிக்கமே தப்பு என்று வெள்ளை உப்பு மூலம் உணர்த்தினார். காய்ச்சிய உப்பு விடுதலை போராட்டத்தில் புதிய பாய்ச்சலை ஏற்படுத்தியது. தேசம் விடுதலை அடைந்தது. விடுதலைக்கு பின்னரும் காந்தி இன்றும் நமக்கு தேவைப்படுகிறார். யுத்தம், கலகம், கிளர்ச்சி நடக்கும் நாடெங்கும் காந்தியடிகளின் அகிம்சை ஆயுதம் இன்றும் தேவையாயிருக்கிறது. அகிம்சை ஒரு அதிசய கருவி. போராட்டத்திற்கான தீர்வு அமைதி. அந்த கருவியை கையில் எடுக்கச் சொல்லி மாணவர்கள் நடத்துகின்றனர். இதோ இந்த பாண்டி யாத்திரை வாயிலாக.